அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லா, அல்லாஹுடைய மிக அழகிய பெயர்களை பார்த்துட்ருக்கோம். அல்லாஹுடைய 99 பெயர்களில் முதல் 8 பெயர்களை நம்ம பார்த்தாச்சு. இன்றைக்கி அல்லாஹுடைய 9வது பெயரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரீகேப். நம்ம அல்லாஹுடைய முதல் 8 பெயரை பார்த்துடலாம். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்பாளன், அல் மாலிக் பேரரசன், அல் குத்துஸ் பரிசுத்தமானவன், அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன், அல் மோமின் நம்பிக்கை அளிப்பவன், அல் முஹைமின் பாதுகாப்பவன், அல் அஜீஸ் வலிமை மிக்கவன். இன்னைக்கு அல்லாஹுடைய 9வது பெயர் அல் ஜப்பார். அப்படின்னா என்ன? கட்டாயப்படுத்துபவன் மற்றும் மீட்டெடுப்பவன். என்னடா கட்டாயப்படுத்துபவனா? அல்லாஹ் நம்மளை ஏன் கட்டாயப்படுத்துவான் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் சில விஷயங்களில் கட்டாயப்படுத்துறதுல பல நன்மைகள் ஒளிந்திருக்கும். ஸோ மறுபடியும் ஸ்டோரி மூலியமாக நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம குட்டி அமீர் வந்து காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கான். அந்த இடத்துல என்ன ஆகுது, ஒரு ஆடு இருக்கிற அந்த வேலி வந்து உடஞ்சிருக்கு. அதை வந்து அமீர் பார்க்குறான். அது வந்து இந்த கட்டையால் ஆனது. ஸோ அதை அவன் என்ன செய்கிறான்னா, எங்கே உடஞ்சிருக்கோ அந்த 2 கட்டையை இழுத்து அதை கட்டி அந்த வேலியை வந்து அவன் சரி செய்கிறான். அதில் வந்து அவன் வந்து அல் ஜப்பார் அப்படின்ற அல்லாஹுடைய அந்த பெயருடைய உள் அர்த்தத்தை உணர்றான். அல் ஜப்பார் அப்படின்னா என்ன? கட்டாயப்படுத்துபவன். அப்படின்னா சில விஷயங்களை நம்ம இழுத்து பிடிச்சி, அதாவது அவன் எப்படி அந்த 2 கட்டையை இழுத்து பிடிச்சி திருப்பி கட்டுறான், சரி செய்கிறான், மீட் எடுக்கிறான், அந்த மாதிரி அல் ஜப்பார் வந்து நம்மளுடைய உடைந்த மனதை, நிறைய பேரோட வாழ்க்கையில் சில பல விஷயங்கள் வந்து மனதளவில் ரொம்ப காயப்படுத்திருக்கும். அந்த மாதிரி உடைஞ்சு போன மனசை சரி செய்கிறான் அல்லாஹ். யார் வந்து நேர் வழி தவறி வழி தெரியாமல் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு நேர் வழி காட்டுறான். ஸோ இது அல்லாஹுடைய மிக அழகிய பெயரான அல் ஜப்பாருடைய உள்ளர்த்தம். ஸோ நம்ம அல்லாஹ் கட்டாயப்படுத்துவான்னு நினைக்கிறதில்ல, அதில் பல நன்மைகள் அடங்கியிருக்கு அப்படின்றது அதனுடைய உள்பொருள். ஸோ அல் ஜப்பார் கட்டாயப்படுத்துபவன் மற்றும் மீட்டெடுப்பவன். மீட்டெடுப்பவன் அப்படின்னா என்ன? அல்லாஹ் வந்து நம்மளுடைய எல்லா கஷ்டங்கள்லேருந்தும் நம்மளை மீட்டெடுத்து அதை வந்து சமநிலைப்படுத்துவான். ஸோ ரீஸ்டோரர், நமக்கு ஒரு கஷ்டம் வரப்போ அதனுடைய சொல்யூஷன், அதாவது அதனுடைய சொல்யூஷன் அதனுடைய சரியான விடை, ஸோ அதனுடைய கஷ்டத்துலேருந்து வெளியே வரக்கூடிய அந்த இதுவும் அல்லாஹ் நமக்கு நிச்சயமாக தருவான். அதனால தான் அல் ஜப்பார் மீட்டெடுப்பவன், கட்டாயப்படுத்துபவன். ஸோ கஷ்டம் வரப்போ கலங்காதீங்க, அந்த கஷ்டத்தை நிச்சயமாக வந்து அல்லாஹ் சரி செய்வான். நம்மளை அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு நம்ம செய்கிற எல்லா செயலையும் அல்லாஹ் வந்து நம்மளுடைய கூடவே இருப்பான். மீண்டும் அடுத்த வாரம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.